இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் செரி செடி. நான் சின்ன கட்டிங் மூலிமா தான் வச்சேன். நீங்கள் பாருங்கள், நல்லா பெருசாக ஆயிடுச்சு. இப்போ வந்து பூ நிறைய பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்களேன், கொத்து கொத்தாக அப்படியே பூத்துருக்கு. ஏன்னா இது வந்து தொடர்ந்து காய்க்குது ஃப்ரெண்ட்ஸ். பூ பூக்குதா, அடுத்தது காய் காய்க்கும், அப்புறம் அது சீசன் முடிஞ்சு மறுபடியும் காய் காய்க்குது. தொடர்ந்து இந்த பழம் வந்து கொடுத்துக்கினே இருக்குது. நான் கீழே வச்சு நல்லா காய் காய்ச்சிது. இப்போ மாடியில் வைக்க சுத்தமாக அந்த வெயில் தாங்க முடியாமல் இந்த பூவெல்லாம் அந்த பாருங்களேன், இந்த பூவெல்லாம் அப்படியே கருகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து நெயில் பார்த்து அந்த ஓரமாக மாடிக்கிட்டு இந்த செவுத்து ஓரமாக வச்சுருக்கேன். பூ நிறைய பூத்துருக்கு. அதில் ஒரு குட்டி காய் காய்ச்சிருக்கு, காட்டிருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும் பூ பூத்து. செம்ம பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இங்கே பாருங்க, இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து டார்க் ரெட்டாக இருக்கும்போது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். ஆனால் டார்க் மெரூன் மாதிரி ஒரு மாதிரி டார்க் ரெட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பறித்து சாப்பிட்டுக்கினே இருக்கணும் போல் தோணும். இந்த மாதிரி ஒரு செடி கிடச்சுன்னா விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நட்டு விடுங்க. நம்ம மெத்தையில் நாமளே வளர்க்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம பறித்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தமாரி விடாதீங்க. நிறைய காய்ச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இது கீழே வச்சா நிறைய இருக்கும். ஆனால் நான் இப்போ ஜாடியில் தான் வச்சுருக்கேன். கட்டிங் மூலியமாக தான் கீழே வைக்க போகிறேன். இன்னும் 2-3 செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது நர்சரியில் தான் வாங்கினேன். அதையும் காட்டுறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஸ்டார் ஃப்ரூட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நட்டு விட்டேன். ஆனால் ஃபுல்லாக தழை பூரா கொட்டிக்கிச்சு. இப்போ தான் துளிர் வருது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னா ஸ்டார் இருக்கும், கட் பண்ணால் அப்படியே ஸ்டார் போல் இருக்கும் இது. அந்த செடி இது இப்போ தான் துளிர் கொஞ்சம் விடுது. இது நர்சரியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். நான் இன்னும் கொஞ்சம் மண் கொட்டணும். ஏன்னா இது கட்டிங் மூலிமா வச்சுருக்காங்க. ஆனால் அந்த வேர் தெரியக்கூடாது. அதனால் நான் சரி மண் கொட்டணும்னு அப்படியே வச்சுருக்காது. இன்னொரு செடி ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள். இதான் மல்பெரி. ஒரு மாதிரி பிளாக் கலரில் காய்க்கல அந்த மல்பெரி செடி பாருங்கள். இலையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மல்பெரி செடின்ட்டு. இது நான் இதுவும் கட்டிங் மூலிமா தான் வாங்கினேன். நர்சரியில் தான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வச்சோடனே துளுத்துருச்சு. இங்கே பாருங்கள், அது பக்கத்தில் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு செடி ஃப்ரெண்ட்ஸு. தானாகவே எப்படி வந்ததுன்னு தெரியல, தானாகவே முளைஞ்சிருக்கு. இங்கே பாருங்களேன், அந்த பூ பார்க்கும்போதே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது எள்ளு செடி. எள்ளு செடி நல்லா தளதளன்னு வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே.